ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் டெம்ப்ரவரி பிரேக்கப்பில் இருக்கீங்க, டெம்ப்ரவரி செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா, ஒரு சைலண்ட் ஃபேஸில் இருக்கீங்க அப்படின்னா, உங்கள் பர்சனோட கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Okay, temporary separation or temporary breakup, ஒரு சைலன்ஸ் ஃபேஸில் சைலண்ட் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சனோட கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, Current Feelings என்ன அப்படி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கார்டு ஜம்ப் ஆயிருக்கு, கிரேஸ்ஃபுல் டான்ஸ். அடுத்து Back and Forth, Love's Wings, Sweet Allure and Control. Okay, இந்த 5 கார்ட்ஸ் மூலயமா பார்க்கலாம். நீங்கள் டெம்ப்ரவரி செப்பரேஷன் ஆர் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சனோட கரண்ட் சுச்சுவேஷன் அண்ட் அவங்களோட Current Feelings என்ன அப்படிங்கிறத இப்போ இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஓகே, யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த 5 கார்ட்ஸ் மூலயமா டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, இது ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். வேறு ஏதாவது ரீடிங்ஸ் உங்களுக்கு ரீசனேட் ஆகும். ஸோ நம்ம யூனிவர்ஸ் கிட்ட என்ன கேட்டிருந்தோம்னா, செப்பரேஷனில் இருக்கிற உங்கள் பர்சனோட கரண்ட் சுச்சுவேஷன் அண்ட் எனர்ஜி என்ன, Current Feelings என்ன அப்படிங்கிறத கேட்டிருந்தோம். ஸோ 5 கார்ட்ஸ் மொத்தம் வந்திருக்கு. Graceful Dance, Back and Forth, Love's Wing, Sweet Allure, Control. Okay, இந்த ஃபர்ஸ்ட் கார்டு கிரேஸ்ஃபுல் டான்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு இன்னுமே உங்கள் கூட வந்து ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. ஓகே, இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில செப்பரேஷன் இருந்தாலுமே கூட அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில உள்ள பாண்ட் வந்து இன்னுமே வந்து ஒரு மூமெண்ட்டாக ஒரு ஃப்ளோவாக இருந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டான்ஸ் மாதிரி இணைஞ்சே இருப்போம் அப்படிங்கிறது தான். இந்த கனெக்ஷன் முடிஞ்சதா அப்படின்னு கேட்டோன்னா இல்லை, இன்னும் முடியல. Life each other during both high and low times. Okay, ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பும் இன்னும் முடியல, இந்த கனெக்ஷன் இன்னும் முடியலை அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. அவங்களோட மனசு வந்து ஹார்டாக டிட்டாச் ஆக முடியலை. ஓகே, ஸோ உங்கள் கூட அட்டாச்சில் தான் இருக்குது. நீங்கள் மூவ் ஆனாலும் கூட அவங்க வந்து எனர்ஜெட்டிக்காக வந்து உங்களை ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிறது இந்த மெசேஜ் தான். அடுத்து பார்த்தோம்னா பேக் அண்ட் ஃபோர்த். இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். Changing your mind or being confused emotionally. Okay, இது வந்து அவங்களோட மைண்ட் வந்து ஃபுல்லாக வந்து கன்ஃபியூஷனில் இருக்குது. ஓகேவா? கன்ஃபியூஷன் ஃபுல் ஸ்விங் அப்படி சொல்லலாம். அதுதான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, ரொம்ப முக்கியமான கார்டாக இதை நம்ம எடுத்துப்போம். ஏன்னா நீங்கள் செப்பரேஷனில் இருந்து இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து அவங்களோட மென்டல் ஸ்டேட் என்ன அப்படிங்கிறத மீன் பண்ணுற கார்டு. திரும்ப வரணுமா வரக்கூடாதா, திரும்ப சேரணுமா சேரக்கூடாதா, பேசணுமா வேண்டாமா, பேசுனா பிரச்சனை ஆகுமா, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இது. வந்து ஒரு பெண்டுலம் மாதிரி ஃபார்வர்ட் பேக்வர்ட் அப்படியே நின்றுட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ உங்கள் பர்சன் இருக்காங்க. ஓகேவா? ரொம்ப மைண்ட் வந்து ஸ்விங் ஆகிட்டே இருக்குது, சேஞ்சிங் ஃப்ரீக்வெண்ட்டாக மைண்ட் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ அவங்களோட டிசிஷன் வந்து இப்போது ஸ்டேபிளாக இல்லை. அந்த இன்டிசிஷன் தான் இப்போ வந்து இந்த செப்பரேஷன் இன்னுமே கண்டினியூ ஆகிட்டு இருக்கிறதுக்கான ஒரு ரீசனாக இருக்குது. அவங்களுக்கே வந்து தங்களோட ஃபீலிங்ஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு தெரியல. அவங்களோட மைண்டை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, ஃபீலிங்ஸ் மைண்ட் அடிக்கடி சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது, ஃபீலிங்ஸ் மாறிக்கிட்டே இருக்குது. எப்படி வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷனில் இப்போ இருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா லவ் ஸ்விங். ஓகே, அவங்க வந்து உண்மையிலேயே உங்களை மிஸ் பண்ணுறாங்கங்கிறது இந்த கார்டு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். Okay, put aside differences and soar to the next level. இந்த கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மனசு வந்து உங்கள் பக்கம் வந்து அப்படியே அட்ராக்ட் ஆகுது, புல் ஆகுது, பறந்து வருது. தூங்கும்போது கூட உங்களை பற்றி தான் வந்து அவங்களோட நினைவுகள் இருக்குது. ஓகேங்களா? எப்போவுமே உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்க. உங்கள் கூட இருந்ததை விட உங்களை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் முழுக்க முழுக்க உங்களை பற்றின எனர்ஜி, உங்களை பற்றின நினைவுகள் தான் அவங்கள போட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கு. என்ன ஆனாலும் ஏதாவது பாட்டு கேட்டால் உங்கள் ஞாபகம், ஏதாவது ஒரு பிளேஸ்க்கு போனால் உங்கள் ஞாபகம், இந்த மாதிரி உங்களோட மெமரிஸ், அந்த பழைய மெமரிஸ் எல்லாமே வந்து அவங்கள ரொம்பவே வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. எல்லாமே அவங்களுக்கு வந்து உங்களை தான் வந்து ரிமைண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு பாட்டு கேட்டால் கூட உங்களை தான் ரிமைண்ட் பண்ணுது. எங்கேயாவது ஒரு வெளியில் போகிறாங்க, நேம் போர்டு பார்க்குறாங்க, எந்த விஷயத்தை பார்த்தாலும் அங்கே வந்து உங்களை ரிமைண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் உங்களுக்கு கிடைக்குது. ஓகே, ஸோ இந்த கனெக்ஷன் வந்து ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி ஃபீல் ஆகுது. உங்கள் பர்சனால் கம்ப்ளீட்டாக உங்களை மறக்க முடியலை, டிட்டாச் ஆக முடியலைங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஆனால் அது வந்து இது வந்து அவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது, ஒரு பியூர் லவ் உங்கள் மேலே இருக்குங்கிறத அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை, அந்த கரேஜ் இல்லை. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து உங்களை மிஸ் பண்ணுறாங்க, உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. பட் உங்ககிட்ட எதையும் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை. ஓகேவா? இவங்களோட சோல் சொல்கிறது என்னென்னா, நான் உங்ககிட்ட வந்துடணும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்களோட சோல் அவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிற விஷயம். ஓகே, இது ஒரு டிவைன் லவ் அப்படின்ற அளவுக்கு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு பிளெஸ்ஸிங் இந்த ரிலேஷன்ஷிப், நீங்கள் அவங்க லைஃப்பில் கிடைச்ச பிளெஸ்ஸிங் அப்படிங்கிற மாதிரியான தாட்ஸ் எல்லாமே இருக்குது. பட் இது full and full missing energy. And அடுத்த கார்டு பார்த்தோம் அப்படின்னா ஸ்வீட் அல்லூர். ஓகேங்களா? Embrace the unknown and let love bloom on its own. Okay, இது வந்து உங்களோட அட்ராக்ஷன், ஓகேங்களா? உங்களோட லவ் எனர்ஜி வந்து அவங்கள ஸ்டில் புல்லிங் டுவர்ட்ஸ் you, அதுதான் வந்து இந்த கார்டு மூலயமா நமக்கு தெரியுது. ஓகே, நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக பியூராக அவங்கள லவ் பண்ணீங்க அப்படிங்கிறத அவங்க வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க. அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. பட் அதை இப்போ வந்து இந்த செப்ரேஷன் பீரியடில் அதை ரொம்பவே அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, அவங்களோட கரண்ட் ஃபீலிங் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, she or he யாரை வேணாலும் இருக்கலாம். அவங்க வந்து ஒரு இர்ரெசிஸ்டபிள் பர்சன் அப்படின்ற மாதிரி, இர்ரெசிஸ்டபிள் பர்சன் டு மீ அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்குள்ளே இருக்குது. அதுதான் அவங்களோட கரண்ட் எனர்ஜியாக, கரண்ட் ஃபீலிங்ஸாக இருக்குது. அவங்களால வந்து உங்களை மறக்க முடியல. ஸோ அவங்களோட கரண்ட் ஃபீலிங், என்னால் அவங்கள மறக்கவே முடியல, அவங்களோட ப்ரெசன்ஸ் தான் எனக்கு பீஸ் அப்படின்னு தான் அவங்க மனசு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கு. அவங்களோட ஃபீலிங் இதுதான். ஓகே, ஸோ உங்களை பற்றி இன்னும் அவங்க நினச்சி நினச்சி ஏங்கிட்டு இருக்காங்க. ஓகே, நீங்கள் மூவ் ஆனாலும் டிட்டாச் ஆனாலும் உங்களோட ஸ்வீட்னஸ் அண்ட் லவ் மேக்னட்டிசம் வந்து அவங்கள ஸ்டில் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? அதை தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அண்ட் ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா control, taking responsibility for both actions and emotions. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களோட பெரிய பிரச்சனை வந்து அவங்களோட எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான். ஓகேங்களா? அதுதான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. இது வந்து அவங்களோட இப்போ இருக்கிற ஃபீலிங்ஸில் ஒரு பிக்கஸ்ட் பிளாக் அவங்களுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா இதுதான். அவங்களோட ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லவ்வை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. மெசேஜ் பண்ணுறதுக்கு மனசு இருந்தாலுமே அதை வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க, டைப் பண்ணுறாங்க, டெலீட் பண்ணுறாங்க. உங்களுக்கு சென்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அந்த கரேஜ் இல்லை. அதை பண்ணுறதுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறதுக்கு ஒரு பயம், மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க. டைப் பண்ணுறாங்க, பட் அதை சென்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. மனசில் இருக்கிற உண்மை எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணும் போல் இருந்தாலும் அதையும் அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. பயம் இருக்குது, ஈகோ இருக்குது, அண்ட் அந்த பாஸ்ட் ஹர்ட் அது எல்லாமே அவங்களுக்கு இருக்குது. இது எல்லாம் சேர்ந்து இப்போது ஒரு பெரிய பிளாக்கை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கு. அவங்கள வந்து உங்ககிட்ட மூவ் ஆகி வரத்துக்கு ஸ்டாப் பண்ணிகிட்ருக்கு. ஓகேங்களா? இந்த மூணு விஷயங்கள் தான், பயம், ஈகோ அண்ட் பாஸ்ட் ஹர்ட். ஓகேங்களா? அவங்களோட மைண்ட் சொல்கிறது don't reach out, okay, contact பண்ணாத, வேண்டாம் அப்படின்னு. பட் அவங்களோட ஹார்ட் சொல்கிறது என்ன, அவங்களோட மனசு சொல்கிறது என்னன்னா கோ டு தெம். ஓகே, உங்ககிட்ட மனசு வந்து உங்ககிட்ட போகணும்னு சொல்லுது, பட் மைண்ட் வந்து வேண்டான்னு சொல்லுது. ஓகேங்களா? இதுதான் வந்து அவங்களுக்குள்ளே இப்போ நடக்கிற ஒரு இன்னர் வாராக இருக்குது. ஓகே, ஸோ ஓவரால் அவங்களோட Current Feelings என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, லவ்வுன்னு பார்த்தோன்னா ரொம்ப வெரி ஸ்ட்ராங் லவ் இருக்குது, ஒரு அன்பிரேக்கபிள் அட்ராக்ஷன் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் நிறைய குழப்பம், மனசு அந்த மைண்ட் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒரு நிமிஷம் உங்களை நீங்கள் வேணும், உங்ககிட்ட வந்துடணும்னு தோணுது, இன்னொரு நிமிஷம் அப்படியே இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த ஈகோ, பயம், இந்த பாஸ்ட் ஹர்ட் இது எல்லாத்தாலையும் அப்படியே பேக் வாங்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பயங்கர கன்ஃபியூஷன் வந்து ஹை லெவலில் இருக்குது. அதே மாதிரி அந்த பயம் வந்து ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன், அவங்களுக்கு வந்து ஃபியர் வந்து வந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா இதுக்கப்புறம் அப்படிங்கிற பயம். ஓகேங்களா? ரொம்ப ஹெவியாக ஃபியர் இருக்குது, ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. பட் உங்ககிட்ட வரணுங்கிற ஆசை 100% இருக்குது. ஓகேங்களா? அவங்க வந்து கண்டிப்பாக உங்களை மிஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அவங்களோட பிளெஸ்ஸிங் பார்ட்னருங்கிறத அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க. இது ஒரு டிவைன் லவ் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிட்டாங்க. உங்களோட ப்ரெசன்ஸ் தான் அவங்களுக்கு பீஸ் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து உங்ககிட்ட வரத்துக்கான ஸ்டெப்ஸ் ஸ்லோவாக எடுப்பாங்கங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு தெரியுது. ஓகே, அவங்க வந்து அவங்களையே கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. இது எல்லாமே வந்து உங்களோட பர்சனோட டெம்ப்ரவரி செப்ரேஷனுக்கு ஒரு மேஜர் ரீசனாக இருக்குது. அவங்களோட மனசு வந்து அவங்களோட இதயம், அவங்களோட ஹார்ட் மனசு வந்து உங்களை செலக்ட் பண்ணிடுச்சு, நீங்கள் தான் உங்கள் லைஃப் பார்ட்னர்னு. பட் அவங்க மைண்டில் சில பிரச்சனைகள் இன்னும் கிளியர் ஆக வேண்டியிருக்கு. ஓகேங்களா? கிளியர் ஆனதும் கண்டிப்பாக உங்ககிட்ட வருவாங்க. ஸோ ஃபைனலாக இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறது என்னென்னா, இந்த connection இன்னும் கம்ப்ளீட்டாக டெட் அப்படின்ற லெவலுக்கு வரலை. ஓகேவா? Healing நடந்துட்டுருக்கு. அவங்களுக்கு உங்களை பற்றின ஃபீலிங்ஸ் இன்னுமே ரொம்ப தீவிரமாக இருக்குது, வெரி இன்டென்ஸ். ஓகே, அவங்க கண்டிப்பாக திரும்ப வருவாங்க. ஆனால் divine timing வந்து அலோவ் பண்ணணும், அந்த டைமில் தான் வருவாங்க. சரிங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் வந்து உங்கள் பர்சனோட கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, கரண்ட் எனர்ஜி என்ன அப்படிங்கிறத, Current Feelings என்ன அப்படிங்கிறத கிளியராக சொல்லியிருக்கு. இந்த ரீடிங் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு, ஃபிக்ஸ் ஆச்சு அப்படின்னா நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? எல்லா ரீடிங்கும் எல்லாருக்கும் ஃபிக்ஸ் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓகே, இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சன்ஷைன் Tarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.